சாமானியர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம Samaniyar Nagaraj பேட்டி எடுக்க போகிறோம். நேற்று நம்ம அண்ணாமலை அவர்களை பற்றி பேசியிருந்தோம். சென்னை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கும் அதை பற்றி நம்ம கொஞ்சம் தீவிரமாக விசாரிக்கலாம். அண்ணாமலை அவர்களை மிகவும் க்ளோஸாக ஃபாலோ பண்ணக்கூடியவர் அவர். அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் இப்போதைக்கு எப்படி இந்த கள நிலவரம் இருக்குது, சென்னையில் பொறுத்தவரைக்கும் எப்படி கள நிலவரம் இருக்குது, எப்படி வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு அண்ணாமலை அவர்கள். வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் சங்கர்.
எப்படி இருக்கு சென்னை? கடந்த ஒரு 3 நாளாக பல மீட்டிங்கள் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள். நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ணாமலை அவர்களை. எப்படி இருக்கு பாலாஜியோட தேர்தல் வியூகம் சென்னை பொறுத்த வரைக்கும்?
பாஜக தேர்தல் வியூகம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல தேர்தல் ஆஃபீஸ் போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், அமர் பிரசாத் ரெட்டி, காயத்ரி ஸ்ரீனிவாஸ், நம்ம சேனல்ல எல்லாமே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் தான் தேர்தல் ஆஃபீஸ் ஹெட் பண்ணியிருக்காங்க. ஒரு வைப்ரண்டான ஒரு ஆளை வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் தேர்தல் ஆஃபீஸ். ஏன்னா வந்து அமர் பிரசாத் பற்றி தெரியும் உங்களுக்கு, வந்து ஒரு பயங்கரமான ஃபீல்டு இருக்குது. அதே மாதிரி காயத்ரி ஸ்ரீனிவாஸ் இருக்காங்க, சக்கரவர்த்தி போன்ற சீனியர் லீடர்ஸும் அந்த தேர்தல் ஆஃபீஸில் இருக்காங்க. ஸோ இந்த முறை தேர்தல் ஆஃபீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனுக்கும் ஒரு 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 சப்போர்ட் மாதிரி ஒரு ஆளை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சென்ட்ரல் ஆஃபீஸ்லேருந்து data will flow into that particular system, அந்த சிஸ்டம்லேருந்து அப்படியே ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாஜகவுக்கு புதுசு. முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 3 பேர் 4 பேர்கிட்ட மொத்த டேட்டாவும் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து திருச்சி தொகுதியை சேர்ந்தவர் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஆள், உங்களுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஆள் போட்டு அந்த ஆளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான்னு சொல்றாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பாஜக தேர்தல் வியூகத்தையே வந்து தமிழகத்தை பொறுத்தவரை மூன்றாக வந்து பிரிச்சிருக்கு. டிஜிட்டலில் வியூகம் பண்றாங்க, ஃபீல்டில் வந்து வியூகம் பண்றாங்க, மீடியாக்குன்னு தனியாக வியூகமும் பண்றாங்க. என்னங்க நீங்க டிஜிட்டலும் மீடியாவும் ஒன்று தானே, நீங்கள் ஏன் தனித்தனியாக பிரித்து சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை, அது நான் பிரித்து சொல்ல விரும்புகிறேன். டிஜிட்டலில் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ யூடியூப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்ஸ் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருக்கும். பாஜக சம்மந்தப்பட்ட ஆட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கும். எக்ஸ்க்ளூசிவாக தமிழக பாஜகலேருந்து கூட நிறைய கண்டென்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மோடிக்கா கேரண்டின்னு பண்ணுறாங்க, அப்புறம் வந்து சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு சொல்லி ஒரு கேம்பெயின் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல கேம்பெயின்ஸை தமிழக பாஜகவும் பண்ண ஆரம்பிச்சு. ஃபீல்டில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், 40 தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு வந்து 3 பேரை வந்து சென்ட்ரல் BJP அனௌன்ஸ் பண்ணி தமிழக BJP அப்ரூவ் பண்ணிருக்கு. ஸோ அந்த விஷயத்துலையும் வந்து கரெக்டாக இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி கூறுற மாதிரி ஒரு 9 தொகுதி, 9 கான்ஸ்டியூஷன்ஸ் வந்து 9 கான்ஸ்டியூன்சிஸ் வந்து A+ கேட்டகரியில் வந்து தேர் ஃபைட்டிங்.
அதாவது மூணு நாளாக பிரித்து A+, A+, A அது மாதிரி பிரித்து வச்சுருக்கீங்க. இது வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி இதை ஜெயிக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு சில 9 தொகுதியாக வச்சிருக்கீங்க.
பாஜக பொறுத்தவரை வந்து எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம ஜெயிக்க போகிற தொகுதி என்ன அப்படின்னு சொல்றதுல ரொம்ப we have become a pan Tamilnadu party, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் அதில் வெற்றி விகிதம் எந்தெந்த கான்ஸ்டியூன்சிலாம் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி 3 டி தொகுதி பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி வந்து சென்னை சவுத் சென்னைக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி நம்மளுடைய ஹோல்டு. ராமநாதபுரம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த ராமநாதபுரம் தொகுதி வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி ஊட்டி தொகுதியும் முக்கியமாக
ஊட்டி வந்து அண்ணன் எல்முருகன் அவர்கள் நிற்கிறாரு. நீங்கள் கூட கேட்கலாம், என்னங்க இப்போதான் நாங்கள் ராஜ்யசபா எம்பி கொடுத்தா அவர் நிற்க போறாரா அப்படின்னு கேட்டால் ராஜ்யசபா எம்பி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏப்ரல் மாதத்தோட ஒரு பதவிக்காலம் முடியுது. அமைச்சரவை வந்து மே வழி இருக்கிறதுனால ராஜ்யசபா தொகுதி வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. எலெக்ஷனில் அவர் ஊட்டியிலிருந்து ஏ ராஜாவை தோக்கடித்து திருப்பி வரும்போது அந்த பதவி வேறு யாருக்கா போகும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது அதிமுகவினர் உடனே வந்து அவருக்கே அவர் ஜெயிக்க மாட்டோம், நம்பிக்கை இல்லை, கிம்பிக்கை இல்லைலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது அதற்காக கிடையாது. ஒரு கான்ஸ்டியூஷனல் வேவாக வந்து ஒருத்தர் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா சற்றைய காலத்துக்கு அவரோட இது பதவி காலம் இருக்கணும். அதன் அடிப்படையில் வந்து இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
அண்ணாமலை அவர்கள் தீவிர பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு சென்னையை பொறுத்த வரைக்கும். பெண்களுக்கான ஒரு மாநாடு, அப்புறமேட்டு வழக்கறிஞர்கள் தனியாக ஒரு மாநாடு, அப்புறம் மாணவர்களுக்கான தனியான ஒரு மாநாடு, டாக்டருக்கு தனி மாநாடு அப்படின்னு பல மாநாடுகள் நடத்திட்டு இருக்காரு.
அதாவது எப்படி
அந்த மாநாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு, மக்கள் எப்படி அதை வரவேற்கிறாங்க அதை?
ஸோ நேற்று வந்து மகளிர் மாநாடு வந்து ரொம்ப நல்லா இருந்து சொன்னாங்க. இன்ஃபேக்ட் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அண்ணன் தாடி நல்லா இல்லைண்ணே தாடி எடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு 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 பொண்ணு பேசும்போது சரிங்கக்கா அவர் பாணியில நான் சீக்கிரம் எடுத்துடுறேன், இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க, 3 நாள் டைம் கொடுங்கன்னு சொன்னார். நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து என்னாச்சுன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து ஆளுங்க அதிகமாகி ஸ்டேஜ் லைட்டாக தடுமாறிடுச்சு நேத்தி. அப்படி பட் ஒன்றும் ஆகலை, பை காட்ஸ் கிரேஸ் உடனே நின்றுட்டார். ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவர் வலிமையான ஒரு மனிதர், அதனால வந்து அந்த இடத்துல நின்றுட்டார். மகளிர் அந்த மாநாடு வந்து என்னன்னா இங்கே வெளியில் ஒரு சித்தரியம் பண்ணும்போது கூட்டமே இல்லை கூட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் விசாரித்த வழி அந்த இடத்துல நிற்க கூட இடம் இல்லைன்னு சொன்னாங்க. அவ்வளோ லேடிஸ், அதுவும் என்னன்னா எல்லாமே ஆர்கானிக்காக வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க. That is இந்த 100 ரூபா 200 ரூபா 300 ரூபா கொடுத்துலாம் வரல, ரொம்ப ஆர்கானிக்காக வந்து அந்த க்ரௌடு வந்து இது பண்ணிருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்னா BJP யை பொறுத்த வரைக்குமே இது மாதிரி காசு கொடுத்து கூப்பிட்டு வர பழக்கம் கிடையாது.
காசு கொடுத்தோ பிரியாணிக்கோ கூப்பிடுற பழக்கமே கிடையாது, கட்சி கிடையாது. நேற்று என்ன பண்ணாங்கன்னா இந்த இனிஷியலாக அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸை போட்டுட்டு கூட்டமே இல்லை கூட்டமே இல்லை கூட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் உண்மையான நிலைமை அந்த இடத்துல வேறையா இருந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்படி கலைஞர் மாநாடு நூற்றாண்டு விழா நடந்தது, அது மாதிரி.
ஏங்க கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா கூட எண்டு வழி சேர் ஃப்ரீயாக இருந்தாங்க. இங்கேருந்து நீங்கள் அந்த ஸ்டேஜில் ஏறி பார்த்தீங்கன்னா அந்த எண்டு வழி ஸ்டேஜ் இங்கெல்லாம் அப்படி இல்லைங்க, ஃபுல்லாக இருந்ததுங்க. சரி, இதுதான் வந்து இந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா அண்ணாமலை கிட்ட வந்து இந்த பழைய காலத்து தாத்தா காலத்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு. பட் அவர் வந்து அவருக்கான அபிமானிகள், அவருக்கான இவங்க, இன்ஃபேக்ட் நிறைய லேடிஸ் வந்து ஆர்கானிக்காக இது பொய், நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ஒரு மலிவான பாலிடிக்ஸ் திராவிடம் வந்து அண்ணாமலைக்கு எதிர்த்து பண்ணுது.
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தொகுதியில வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்ட்ரல் சென்னையோ இல்லாட்டி சவுத் சென்னையோ?
ஏங்க சவுத் சென்னை ஜெயிப்போங்க. சென்ட்ரல் சென்னை வந்து மிகப்பெரிய ஃபைட் கொடுப்போங்க. சவுத் சென்னை ஜெயிப்போம். அதாவது சவுத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்ட்ரல் சென்னை மிகப்பெரிய ஃபைட் கொடுக்க போகிறோம்.
கூட்டணி ஒன்றும் முடிவாகலை. கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போக போகிறாங்க? அதே மாதிரி இவங்க அவங்க யார், தேமுதிக அவர்கள் எந்த பக்கம் போக போகிறாங்க?
தேமுதிக. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நேற்று இரவு கூட, அதான் நம்ம இன்னைக்கு 16ஆம் தேதி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். நேற்று இரவு கூட வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து அதிமுகவினர் பேசியிருக்காங்க. முக்கியமாக CV Shanmugam அவரும் வந்து நேற்று போனதான் எல்லா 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 பத்திரிகையாளர்களுக்கும் தெரிஞ்ச செய்தியாக தான் இருக்குது பாமகவை பொறுத்தவரை. ஸோ அவங்க இங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த சைடும் பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பாமக எப்போவுமே அப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க ஸ்டாலின் அவர்கள்ட்ட மட்டும்தான் நீங்கள் எந்த சீட்டு கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்காங்க பாமக பொறுத்தவரையிலையும். மற்ற எல்லாத்தையும் அவங்க தான் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிமாண்ட் வந்து யார் சைட்டை படியுது, என்ன நடக்குது, என்ன
BJP கூட கூட்டணியாக தான் எத்தனை சீட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது BJP கிட்ட?
4+1 தாங்க கொடுப்பாங்க BJP. 4 சீட்டு மேக்ஸிமம், இன்னும் 2 போனால் ஒரு ப்ளஸ் ஒரு 1 or 2 கொடுப்பாங்க, கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 4+1 தான் கரெக்டு. அந்த +1 ராஜ்யசபாவில் வந்து அவர் என்ன கேட்க, அவர் மினிஸ்ட்ரி கேட்குறதா சொல்கிறாங்க. அன்புமணி அவர்களுக்கு மினிஸ்ட்ரி கேட்குறதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஜெயிச்சு வந்தால் ஒரு மினிஸ்டர் போஸ்ட், கேபினட் மினிஸ்டர் போஸ்ட் கேட்டுட்டு இருக்காரு.
ஜெயிச்சு வந்தா இல்லை, கூட்டணி வச்சுக்கிட்டாலே மினிஸ்ட்ரி போஸ்ட் கேட்குறாங்க தான் நியூஸ். ஜெயிச்சு வந்தால் மினிஸ்ட்ரி போஸ்ட் கொடுக்கறதுக்கு என்றைக்குமே மோடிஜி வந்து இது பண்ணது இல்லையா. 2014 வந்து கிடைக்காத காரணம் வேற விஷயம். அந்த அன்புமணி மேலே ஒரு கேஸ் ஒன்று இருக்குது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேஸ் பற்றி கேள்விப்பட்டுமா?
ஆமாம்,
That is stopping Modiji to make him into the cabinet minister.
cabinet.
அதுதான் உண்மை. இப்போ அதை பிரேக் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு தெரியும் இந்த பிரேக் நடக்குமா இருக்கா நடக்கையாதான் எனக்கு தெரியல.
அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சி ஆசிலேஷனில் இருக்குது, இன்னும் அதையே முடிவாகாமல் அப்படியே இருக்கு.
இல்லை அது எங்கே நிற்கிறது?
கூட்டணியை ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க திமுகவில். ஆனால் வந்து கொஞ்சம் அப்படியே ஊசலாட்டத்திலேயே இருக்காரு அவர். ஏன்?
விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 ஆப்ஷனுங்க, ஓகேவா? ஒரு ஆப்ஷன் DMK 2 சீட் வாங்குறது, 2 சீட் வாங்கி 2த்துல 2 ஜெயிச்சுட்டு போகிறது, அது 1 அட்லீஸ்ட் ஜெயிச்சுட்டு போகிறது. இன்னொரு ஆப்ஷன் ஏடிஎம்கே கூட வந்துட்டு, ஏடிஎம் கூட வந்துட்டு தென் வந்து 5 சீட் வாங்குறது. ஆனால் ஏடிஎம்கே கூட 5 சீட் வாங்கினா முதல்ல ஏடிஎம்கே வேலை செய்ய ஆளே இல்லை இந்த எலெக்ஷனில். ஸோ 5 சீட்டில் 0. அங்கே 5 வாங்கி இங்கே 0 வாங்கலாமா, இல்லை இங்கே 2 வாங்கி 1 எடுக்கலாமான்ற ஒரு பாயிண்ட்ல தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அதிமுக அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லாத பட்சத்தில் it is not going to affect.
Suppose காங்கிரஸும் அதிமுகவும் போச்சுன்னா,
See, காங்கிரஸ் வெளியே வராதுங்க. நேற்று இன்ஃபேக்ட் வந்து ராஜகோபால் சார் வந்து நேற்று பேசிகிட்டு இருந்தபோது அவர் சொன்னார், சோனியா காந்தி வந்து அழகிரியை வந்து கடுமையாக விமர்சிச்சாங்களாம். அங்கே பாரு அண்ணாமலை எப்படி கட்சி வளர்க்குறாரு, நீ ஏன் ஒன்று திமுக அடிமையாக இருக்க, திமுக என்ன சொன்னாலும் சொல்றதுக்கு வந்து நீ எதுக்கு இருக்க, அதை நானே ஸ்டாலின் ஸ்ட்ரெயிட்டாக பேசலாமேன்னு சொல்லி அழகிரி அவர்கள் குற்றச்சாட்டு செய்ததான் வந்து பரவலாக டெல்லி வட்டாரங்கள் சொல்லும் செய்தி. ஸோ அதையும் நம்ம பார்க்கவும்.
இல்லை அதை முன்னிட்டு காங்கிரஸ் வந்து அதிமுக போச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி
அழகிரின்ற ஒருத்தர் இருக்கிற வழியும் காங்கிரஸ் வந்து திமுகவின் அடிமை தான். அறிவாலயத்தின் அடிமை தமிழக காங்கிரஸ். சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது.
அதனால் அவங்க மாற மாட்டாங்க இப்போதைக்கு.
அதெல்லாம் மரம அப்படியே ஐயா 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 அதான்
வந்து எதை கொடுக்குற சீட்டு எத்தனை இது 10 சீட் கொடுப்பாங்களா இந்த வாட்டி? அப்போ
ஸ்டாலின் வந்து இங்கே பாருங்க, நான் அடிக்கடி சொல்கிறது தான், Stalin Alagiri combo, DMK Congress combo ஹெவியாக ஒர்க் ஆகுது கிரவுண்டில். எக்ஸ்ட்ரா 5% இந்த கூட்டணிக்கே ஓட்டு கொண்டு வருது. நான் சொல்றது புரியுதா? இப்போ இவருக்கு 20%, அவருக்கு 5%, 25%, 30% ஓட்டு தனியாக அந்த கூட்டணியே தனியாக கொண்டு வருது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ணுறது ரெண்டு பேரும் ஏய் நீங்களும் நானும் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம், நான் எதுக்குங்க வந்து தேவையில்லாமல் அங்கே மாறணும்? டிஸ்டர்ப் பண்ண யாரும் விரும்ப மாட்டாங்க.
ஆனால் சீட் கிடைக்கணும்ல, அதே 5 சீட்டு சொல்லிட்டாங்கன்னா காங்கிரஸ்ல அந்த 5 சீட்டு தான் தர முடியும்னால, ஏன்னா இந்த வாட்டி சொல்லிட்டு இருக்காங்க 30 சீட்டு வரைக்கும் நிற்கணும் நாங்கள் அப்படின்னு திமுக அவர் தொண்டர்ல சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிக்காரர்கள் சொல்லிட்டு இருக்காங்க 30 சீட்டு வரைக்கும் நிற்கணும் அப்படின்னு.
5 சீட் தான் சொல். சரி, காங்கிரஸ் 5 சீட் சொன்னா இல்லை, எல்லா வாட்டியும் சொல்கிறது தாங்க, எல்லா வாட்டியும் சொல்கிறது தான். ஆனால் காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லி திமுக முடிவு பண்ணால் திமுகவோட அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. 2014 தேர்தல் ரிசல்ட் என்ன? காங்கிரஸ் இல்லாமல் 0.
0 தான்.
2016 என்ன ரிசல்ட்? காங்கிரஸ் வச்சுக்கிட்டு, ஆனால் அப்போ சீட் அதிகமாக கொடுத்துட்டாங்க, அதனால் வந்து மாட்டிக்கிட்டாங்க. காங்கிரஸ் ஏடிஎம்கே இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே வந்து காங்கிரஸ் ஜெயிக்கல, ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அதனால காங்கிரஸ் இந்த கூட்டணியும் வந்து விளக்க மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரிய விஷயத்துல இந்த இடத்துல பார்க்க ப்ரக்மாட்டிக்காக இருக்காரு, எல்லாரையும் அரவணைச்சு செல்லணும்னு நினைக்கிறாரு. ஏங்க பாமகவையும் விசிகாவையும் சேர்க்கணும்னு பார்க்குறாருங்க. அவரு எப்படியும் அந்த கூட்டணியில் வச்சு டிராவல் பண்ண வைக்கணும்னு பார்க்குறாருங்க.
ஆனால் விசிகா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அவரு.
விசிகா ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அந்த ஒரு விஷயம், that is different. But அவர் அதுக்கே ட்ரை பண்ற அந்த அளவுக்கு இறங்கி வர்றாரு. சரி, இங்கே தான் எடப்பாடி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வித்தியாசம். எடப்பாடி அவர்கள் கஷ்டப்படாம ஏதோ லக்கில் அந்த பதவி வந்துருச்சு, அதனால அந்த பதவியோட அருமை தெரியல. ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய தந்தையாருடன் பழகி கிழகி எல்லாம் பண்ணதுனால சரி இத்தனை இதுக்காக வந்து நம்ம வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சப்போர்ட்டும் பண்ண போது, DMK சப்போர்ட்டும் பண்ண போதில்லை. இப்போ ரெண்டு பேரோட இண்டிவிஜுவல் கம்பாரிசன் தான் பார்க்குறேன், ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் தான் பார்க்குறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்டாலின் அந்த பதவிக்கு வந்தார், எடப்பாடி அவர்கள் ஈஸியாக பதவி கிடைச்சு, இந்த ஈஸியாக பதவி கிடைச்சா அந்த பதவியோட அருமை தெரியலன்னு தான் நான் சொல்கிறேன். எப்பேற்பட்ட பதவி அது? அதிமுக பொதுச் செயலாளர் வந்து எப்பேற்பட்ட பதவி? ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள் போன்ற பெருந்தலைவர்கள், தமிழகத்தின் பெரும் அரசியல் தலைவர்கள் வகித்த பதவியை ஒரு மாவட்ட செயலாளர் கிடைச்சா என்ன பண்ணுவோமோ அந்த எஃபெக்ட் தான் இன்னைக்கு அதிமுக வந்து இது பண்ணிட்டு இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், 2024 தேர்தல் பிறகு அதிமுக கடுமையான அரசியல் மாற்றத்தை சந்திக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக பற்றி பேச வேண்டிய முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார் அவர். இப்போ 2024 அவருக்கு ஆர்வம் இருக்கா இல்லாட்டி இல்லையா, இல்லாட்டி எத்தனை சீட்டு ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது அவங்களால, சிறந்த செயல்பாடாக செயல்படுறாரு இல்லாட்டி எடப்பாடி அவர்கள்
ஜீரோ தாங்க. இங்க பாருங்க, ஸ்டாலின்கிட்ட போயிட்டு sir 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 please sir OPS சீட்டை தூக்கி பின்னாடி போடுங்க சார்னு சொல்லி சட்டசபையில் அசிங்கமா இருக்கு. யாரு நீங்க? திமுக எதிர்ப்புல வளர்ந்த கட்சி ஒரு ஓபிஎஸ் சீட்டை பின்னாடி போடுறதுக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட கெஞ்ச வேண்டியதா போச்சு.
இப்போ மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டாரா திமுக கூட?
அது ரொம்ப நாளா இருக்குங்க. எப்போ 2024 தேர்தலில் எனக்கு டிடிவி வேண்டாம், எனக்கு இவர் வேண்டாம், அவர் வேண்டாம், இது நடக்க வேண்டாம், அது நடக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு லீடராக ஃபார்ம் ஆகிற நேரத்தில் இப்படி பண்ணாரோ அப்போவே தெரிஞ்சு போச்சு அவருக்கு திமுக எதிர்ப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதிமுகன்ற கட்சியில் கடைசி வழி பொதுச்செயலாளர் இருந்தாலே போதும், ஆட்சிக்கு வர்றதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது ரொம்ப கிளியராக தெரியுது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த முக்கியமான விஷயம் வந்து டிடிவி தினகரன். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் எங்கே இருப்பார்?
டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியுடன் வருகிறார்.
அவர் வந்து BJP யோட வருவாரா?
டிடிவி தினகரனும் ஓபிஎஸ்
அதே மாதிரி ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து BJP கூட கூட்டணியில் இருக்கோம்னு சொல்லிட்டாரு. அதை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சேர்ந்துறாரு. ஆனால் டிடிவி தினகரனுக்கு குறிப்பிட்ட ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது அவருக்கு. அவர் வந்து இப்போ என்ன பண்ண போறாரு? இன்னும் அவர் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காரு.
டிடிவி ஓபிஎஸ் இல்லை, டிடிவி ஓபிஎஸ் இணைந்து ஒரு காம்பினேஷனாக வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கரெக்டாக இருந்தால் ஓபிஎஸ் இடம் 10 சீட் கொடுத்துருவாங்க. 10 சீட் கொடுத்து டிடிவிக்கு ஓபிஎஸ்ட்டை கொடுக்க சொல்லுவாங்க, ஓபிஎஸ் வந்து டிடிவி கொடுக்க சொல்லுவாங்க.
என்ன சின்னத்தில் நிற்பாங்க அப்படின்னு என்ன?
அவர் குக்கரில் தான் நிற்பார், அவர் குக்கர் தான் நிற்பார்.
குக்கர் சின்னத்தில் தனியாக நிற்பாரா?
ஓபிஎஸ் புது சிம்பிளை தேர்ந்தெடுப்பார்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியும், தாமரையில கூட நிற்க வாய்ப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஓபிஎஸ் அவர்கள் புது சின்னத்தை தேர்ந்தெடுப்பார் என்று நினைக்கிறேன். ஓபி ரவீந்திரநாத் வந்து திருப்பி தேனியை வந்து என்டிஏ சார்பில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அதே தேனியை சேர்ந்த ஒரு முக்கியமான திமுக நபர் பாஜக பக்கம் வராரு, கேள்விப்பட்டீங்களா?
யார் அவர்?
அவரு தமிழ் தங்கம் செல்வமான ஒரு ஆளு.
அவர் ஏற்கனவே தினகரன் அவர்கிட்ட இருந்தார்.
தினகரன் இருந்து திமுக வந்தாரு. இப்போ கிடைக்கக்கூடிய இது என்னன்னா அவருக்கு சீட்டு இல்லைன்னு சொல்றாங்க போல. அவர் வந்து இந்த என்டிஏ பக்கம் தாவலாமான்ற ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காரு. எடப்பாடி அவர்கள் ஆல்ரெடி ஒரு அழைப்பு கொடுத்துட்டாரு. அதாவது என்டிஏ பக்கம் வராரா இல்லை எடப்பாடி சைடு போறாரான்னு தெரியல. But Thanga Tamilselvan is ready to jump out of DMK.
அவர் வந்து BJP பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சீட்டு கொடுத்தா வரமாட்டார், சீட்டு கொடுக்கலன்னா அவர் வந்து, ஏன்னா அவர் வந்து சேர்ந்ததுலேருந்து அவரை யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு வருத்தம் வந்து ரொம்ப நாள்
ஒரு கட்சி தலைவி போஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு பேசாமல் இருந்துட்டாங்க.
வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஆதரவாளர் சொல்கிறாங்க. ஸோ எனி டைம் மூவ் ஆவான்றதை சொல்கிறாங்க.
தங்க தமிழ்ச்செல்வன் என்டிஏ பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
அப்போ 2024 தேர்தல் எதை மாதிரியான எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு? இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்
சரி, 2024 தேர்தல் வந்து
என்ன மக்கள் என்ன யோசிக்கிறாங்க? எது யார் வருவாங்கன்றதை யோசிக்கிறாங்க.
மக்களுக்கு மோடி வராங்கன்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. இன்ஃபேக்ட் வந்து நம்ம சேனல் டீம்லேருந்து கிரவுண்டில் போயிட்டு வீடியோஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க நிறைய இடத்துல. அதில் வந்து மொத்தம் 150 வீடியோ என்னமோ எடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் தான் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் ஒரே ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியுது, ரொம்ப கிளியர், மோடி வர்றது உறுதி தாங்க.
ஆமாம்,
நான் மோடி ஓட்டு போகிறேன்னா இல்லையான்றதை நான் டிசைட் பண்ணுறேன். அந்த டிசிஷன் ஃபேஸில் இருக்காங்க. ப்ளஸ் மக்களுக்கு இன்னொன்றும் தெரியுது வந்து அதிமுக ஓட்டு போடுறது வேணுன்றது மக்களுக்கு தெரியுது. ஸோ ஒன்று மோடி வேண்டும் அப்படின்றா பாஜக கூட்டணி ஓட்டு போடணும், மோடி வேண்டாம் என்று சொன்னால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும். ஏன்னா திமுக கூட்டணி தான் ராகுல் காந்தி இருக்கார், ராகுல் காந்தி தான் இவங்க வந்து இவங்க பிரைம் மினிஸ்டர் பேஸாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு களம் வந்து ரொம்ப நல்லா செட் ஆகிடுது. ஒரு 3 சைட் கான்டெஸ்ட் வந்து செட் ஆகுது. இந்த த்ரீ சைட் கான்டெஸ்ட்டில் திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. ஸோ திராவிடம் பிடிக்காதவர்கள்லாம் வந்து இங்கே வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
என்டிஏ பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
என்டிஏ பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எவ்வளோ உங்கள் கணக்கு பிரகாரம் எத்தனை சீட்டு வாங்குவாங்க, எத்தனை ஓட்டு வாங்குவாங்க BJP Tamilnadu டில் நீங்கள் நினைக்கிறது?
சி அவங்களோட அல்டிமேட் எய்ம் வந்து 30% மேலே வாங்கணும்னு பார்க்குறாங்க BJP கட்சியில். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தேதியில் வந்து 15லேருந்து 20% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இதுலேருந்து எப்படி கட்சி நடக்குது, இதுலேருந்து எப்படி கட்சி மூவ் ஆகுது, எப்படி வந்து கேனிபரைஸ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து எல்லாத்தையும் சேர்க்க போகிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு தேதியில் 15% 20% ஷுவராக இருக்குது.
ஓட்டுச்சாவடியில் எப்படி வேலை பார்க்க போகிறாங்க அந்த நேரத்தில், அதை பொறுத்து ஓட்டுகள் அமையும்.
இல்லை அது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த ஓட்டுச்சாவடிக்கு ஆள் வேணும், பூத்துக்கு ஆள் வேணுன்ற காலம்லாம் போயிடுச்சு. Let us be frank. அதெல்லாம் அந்த பேப்பரில் வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டு இருந்த காலம். எப்போ இந்த பாக்ஸ் வந்ததோ அதில் வந்து கள்ள ஓட்டுலாம் போடவே முடியாது. எல்லா இதுவும் வெப்கேம் வச்சுட்டாங்க, எல்லா இதுலையும் கேமரா வச்சிடுறாங்க. Everyone started coming to the இது நிறைய ரைடு இது பண்ணுறாங்க. ப்ளஸ் மக்களும் மெச்சூர் ஆகிட்டாங்க. இந்த கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் கிடையாது. உனக்கு வேணா நீ ஜிந்துக்கோ, இல்லைனா வேண்டாம். இதெல்லாம் பழைய ஆட்கள் சொல்றது. பூத்துலாம் ஆள் உட்காந்து ஜெயிக்க முடியலாம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், பூத்தில் ஆளே இல்லை, நம்ம போய் பாஜக ஓட்டே போட முடியாதா?
அது போடலாம், அதெல்லாம் ஓட்டு போடலாம்.
ஓட்டே போட முடியாதான்னு கேட்குறேன். வாக்கு சேகரிக்க ஆள் இருக்கான்னு கேட்கறது வேற, that is different.
ம்
அது பூத்தில் இருக்காங்களா, பூத்தில் இருக்காங்களா, பூத்தில் இருக்கணுமா அவசியமே கிடையாது என்னை பொறுத்த வரையும். சரி, நான் பூத்தில் 2 எலெக்ஷன் உட்காந்துருக்கேன். அந்த என்ன ப்ராசஸ் என்னன்னு தெரியும். சீல் உடைக்கும் போது ஒரு ஆள் வேணும், சீல் உடைக்கும் போது ரெண்டாவது ஆள் வேணும். ப்ளஸ் அதிமுக திமுக ஒரு ஆள் போட்டுப்பாங்க. ஸோ அவங்க நல்லா பார்த்துப்பாங்க அந்த வேலையை. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் நம்ம வாக்காளர்ன்ற லிஸ்ட் எடுத்து நமக்கு ஷூராக வர ஓட்டை வந்து எப்படியாவது வந்து பூத்துக்குள்ளே கொண்டு வரணும்.
ம் கரெக்ட்.
கரெக்ட் நான் சொல்கிறது? நமக்கு இந்த ஓட்டு விழுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், 1000 வீடு இருக்குது. இந்த 1000 வீட்டில் வந்து ஒரு 400 வீட்டில் நமக்கு சாலிட் ஓட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த 400 வீட்டில் நிச்சயமாக ஓட்டு போட்டணும். அப்போ மிச்சம் இருக்கிற 600 இதில் வந்து ஏதோ ஒரு 10 15 20 எக்ஸ்ட்ரா வரும். இருக்கிற ஓட்டை நம்மளுடைய ஓட்டை நம்ம வாங்கினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க. உமானந்தன் மேடம் அது நடக்கலை. உமானந்தன் ஜஸ்ட் ஜெயிச்சாங்க. ஆக்சுவலி அவங்க ஜெயிக்க வேண்டியது வந்து ஏதோ ஒரு 3000 4000 5000 ஓட்டை ஜெயிக்க வேண்டியது. ரொம்ப க்ளோஸில் கொண்டு போய் நிறைய பேர் போல் பண்ணாமல் அது பெரிய போலிங் பண்ணுங்க.
அதான் நானும் கேட்கறேன் நினைச்சேன், இந்த வாட்டி ஓட்டு சதவீதம் அதிகமாகுமா? ஏன்னா அண்ணாமலைக்கு வரவேற்பு அதிகமாக இருக்குது, அந்த அடிஷ்னல் ஓட்டு இந்த வாட்டி வருமா?
நான் என்ன நினைக்கிறேன், ஒரு கண்டிப்பாக போலிங்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு 60லேருந்து 70% அதை தாண்டினதே கிடையாது. 60லேருந்து 70%. இந்த வாட்டி அதை தாண்டி ஏதாச்சும் ஓட்டு சதவீதம் நடக்குமா? ஒரு 4-5%.
இது வரையும் 96 தேர்தல் தான் ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன். If I'm not wrong, 96 எலெக்ஷனும் 2011 நல்ல நல்ல போலிங் ஆச்சு. எப்போ போனாலும் நல்ல போலிங் ஆகுது, அப்போல்லாம் திமுக வந்து டபால் ஆகிடும். 96 வாஸ் டிஃப்ரெண்ட். ஜெயலலிதாக்கு எதிராக ஒரு கடும் எதிர்ப்பு வந்து மொத்தமாக அடிச்சுட்டு போனாங்க. 2011 திமுக கடும் எதிர்ப்பு வந்து மொத்தமாக அடிச்சுட்டு போனாங்க. இப்போ திமுகவுக்கு கடும் எதிர்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கடும் எதிர்ப்பு ஓட்டு வந்து ரெண்டாக பிரியுது. கொஞ்சம் அதிமுக போது நிறைய BJP க்கு வருது. ஸோ இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க, எப்படி வந்து கன்சல்டேட் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து பூத்தில் ஒர்க் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
எல்லா மக்களுக்கும் அதே ஒரு கேள்விதான். எல்லாரும் செப்பாலிஸ்டா ரெண்டாக பிரிஞ்சு இருக்கும்போது இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டு அதிமுக கொஞ்சமும் BJP கொஞ்சம் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து திமுக ஜெயிச்சிருவாங்களே. 39 செப்பாலிஸ்ட் எல்லா சி ஓட்டர்ஸும் நம்ம பார்த்தோம்.
நானே
கடைசி ஒரு 2-3 இது நம்ம பார்த்தோம், சி ஓட்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம். 38, 39, 37 அப்படி தான் வாங்குறாங்க எல்லாருமே.
இல்லை நான் அந்த கிளீன் ஸ்வீப் இருக்காதுன்னு
போது BJP க்கும் அதிமுக என்ன வாய்ப்புகள் ஜெயிக்கிறதுக்கு இருக்கு? ஓட்டு வாங்குவாங்க, ஆனால் சீட்டு வாங்குவாங்களா?
இங்கே பாருங்க, நான் தான் சொல்கிறேன், 9 தொகுதியில் எனக்கு தெரிஞ்சு நான் போயிட்டு வந்த 2 தென்காசி திருநெல்வேலி 2 தொகுதி ரொம்ப பிளண்ட்டாக இருக்குது. பிளண்டாக ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரைட்? சவுத் சென்னை ஜெயிக்க, நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்க சவுத் சென்னை நான் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கரெக்ட்? ஸோ ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள பிளேசஸ்லாம் இருக்குங்க. அது எப்படி கன்வெர்ட் பண்ண போகிறாங்க இல்லைன்றதை பார்க்குறோம். சி இப்போது நான் இப்போ see let us say BJP is contesting in 20 seats. 20ல் 10 வந்து நான் ஹை சான்சஸ், அடுத்த 10 வந்து நத்திங் டு லூஸ் கான்செப்ட். எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, தைரியமாக இறங்கி வேலை செய்வோம். ரைட்? அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ளஸ் அண்ணாமலை வந்து டிரைவ் பண்ணுறாங்க கட்சியை. அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ஆர்கனைசராக இருக்கார் கட்சிக்கு.
அதாவது ஓட்டு சதவீதமும் அதிகமாகும், சீட்டும் கன்வெர்ட் ஆகும் சொல்ல வரீங்க இந்த வாட்டி 24ல், 2024ல்.
நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
ஓகே நாகராஜ், ரொம்ப நன்றி. 2024 தேர்தல் எப்படி அமையுன்றதை நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும், பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, 60 நாள் எலெக்ஷனுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருக்குது. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து ஏப்ரல் மாதம் எண்ட்லேயோ இல்லாட்டி மே மாதமோ
ஆமாம், ஏப்ரல் எண்டு இல்லை மே ஃபர்ஸ்ட் வீக் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மே ஃபஸ்ட் வீக்கோ முடிஞ்ச வரை நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஒரு மாற்றம் Tamilnadu டில் இந்த வாட்டி நடக்குதா இல்லையான்றது நம்ம 2024 தெரிஞ்சிடும்.
சி மாற்றம் கொடுக்க பாஜக தயார், அந்த மாற்றத்தை எடுத்துக்கொள்ள மக்கள் தயாரா? ரைட்? இப்போ இது மக்கள் பொறுப்பு, வந்து வாக்களிக்கிறது மக்கள் பொறுப்பு. நிச்சயமா மக்கள் வந்து அந்த இதை பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதை ஒரு லீவு நாளாக கணக்கெடுக்காம அன்னைக்கு வந்து சினிமாவுக்கு போகாமல் இல்லாட்டி பீச்சுக்கெல்லாம் போகாமல்
இல்லை நான் சினிமாவுக்கு போகாதீங்க, பீச்சுக்கு போகாதீங்களா நான் சொல்லலை. வாங்க, ஓட்டு போடுங்க, அப்புறம் போங்க, எங்கே வேணால் போங்க, யாரும் உங்களை கேட்கல, நான் வந்து நிறுத்தலை, இது பண்ணல. ஏன்னா இப்போ சினிமா தேட்டரில் 6 மணி வரையும் க்ளோஸ்டில் தான் இருக்குது இப்போல்லாம். ஸோ நீங்கள் எங்கே வேணால் போங்க, காலைல வாங்க, 10 மணிக்கு ஓட்டு போடுங்க, அப்புறம் குடும்பத்தோடு கிளம்பி போய் சொந்தக்காரன் வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிடுங்க, இல்லை ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, யாரும் இது கேட்கல. ஊருக்கு போகிறீங்களா, லாங் டிரைவ் போயிட்டு வாங்க, சூப்பர், நல்ல விஷயம்தான். ஓட்டு போடுறது ஒரு ஆளுக்கு 5 நிமிஷம் ஆகுமா? 5 நிமிஷம் ஆகுமா? 5லேருந்து 5 பேர் சேர்த்திங்கன்னா 25 நிமிஷம். ஒரு குடும்பத்துக்கு 25 நிமிஷம் செலவு பண்ணு. இந்த 25 நிமிஷம் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அடுத்த 5 நிமிஷம். ரைட்? கரெக்டா? இந்த 5 நிமிஷம் கூட உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா என்ன டேஷுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கீங்க?
ஓட்டு போடுறது முக்கியம்.
என்ன டேஷுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு தான் கேள்வி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you very much.
நன்றி.